ஹலோ மக்களே, welcome to Telly Talks. ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைடு ஹாப்பியாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு குட்டி ஃபீலிங்கும் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அப்படி எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்ல இருந்து பேக் டு பேக் பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி நம்மளை வந்து ஹாப்பியாகவே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம குமரன் வந்து ரெண்டு பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. நம்ம சகலை பாய்ஸ் வந்து செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு ஒரு குரூப் பிக்சருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எதுலேயுமே வந்து எல்பி இல்லையே. நம்ம தாத்தா ஷேர் பண்ண பிக்சர்லையும் எல்பி இல்லை, இவங்க ஷேர் பண்ண பிக்சர்லையும் எல்பி இல்லை. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் இருக்குது. அட்லீஸ்ட் வேற யாராவது ஷேர் பண்ணாவது கொஞ்சம் ஹாப்பியாக பார்த்துக்கலாம். பட் எனிவேஸ் அவங்க வந்து அவார்ட் வின் பண்ணுற அந்த பிக்சரே ஷேர் ஆகி இருந்தாலுமே ஒரு கிளாரிட்டியான ஒரு கிளியரான பிக்சர் வந்து இன்னும் அவங்க சைட்ல இருந்து யாருமே ஷேர் பண்ணாமல் இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. மற்றபடி இந்த பிக்சர்ஸ்லாம் நாங்கள் என்ஜாய் பண்ணிப்போம் பார்த்து பார்த்து. பட் சீக்கிரமே எங்கள் எல்பியோட பிக்சரும் யாராவது ஷேர் பண்ணுங்களேன். எல்லா எல்பி ஃபேன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் தான் வெயிட் பண்ணுறேன். ஸோ நான் கிடைச்சதும் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். இந்த குக்கிங் ஒர்க்கு, வாஷிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் உங்களை அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.